Hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக் ஐட்டம் செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக பத்து நிமிஷத்தில் சீக்கிரம் நல்லா ஸ்பைசியாக உள்ளேயும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய ஸ்நாக் ஐட்டமை எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி. வீட்டில் இருக்க பொருளை வச்சே சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக் ஐட்டம். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். ப்ளீஸ் பாருங்கள், இதுக்கு நான் ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். ஸ்வீட் கார்ன் ஒரு ஹாஃப் மட்டும் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேங்க. இப்போது அந்த உருளைக்கிழங்கை நல்லா துருவி எடுத்துக்கலாம். கையில் கூட ஸ்மாஷ் பண்ணலாம். பட் ஸ்மாஷ் பண்ணும்போது கெட்டி கெட்டியாக வரும். அதனால துருவி எடுத்துட்டிங்கன்னா ஒரு கட்டிகள் கூட இல்லாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது வாயில் அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. அதனால நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துருவி எடுங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கையும் நம்ம துருவி எடுத்துட்டோம். இப்போது வேக வச்ச ஸ்வீட் கார்னையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதுதான் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. ஸ்வீட் கார்னும் உருளைக்கிழங்கு மட்டும் இது கூட நான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சியை இது கூட நம்ம சேர்த்துக்கிறோம். இது கூட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேவைக்கேற்ப அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி பெரிய வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இதுக்கு போதுங்க. ஏன்னா அதிகமாக போட்டோம் அப்படின்னா இதில் டாமினேட் ஆகும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. இதே ஸ்பூனில் நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இந்த ஸ்பூன் கணக்கு எல்லாமே ரொம்ப சின்ன ஸ்பூன் பார்த்தீங்களா, டீ ஸ்பூனோட சின்னதாக இருக்கும். அந்த ஸ்பூனில் நான் சேர்த்துக்கிறேன். அதனால தான் ஒரு ஸ்பூன் அப்படின்னு உங்களுக்கு சொன்னேன். இதே நீங்கள் நார்மல் டீ ஸ்பூனில் எடுக்கிற மாதிரி இருந்தால் அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க போதும். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா நம்ம பைண்ட் ஆகிற அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நான் இன்றைக்கி கருவேப்பிலை மட்டும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு நம்ம சேர்த்துக்கிறோங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய snacks. குட்டீஸாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய snacks ஆக கண்டிப்பாக இது இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்தோடனே குட்டீஸ்க்கு ஏதோ ஒன்று செஞ்சு தரணும். நம்ம சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். ஸ்வீட் கார்டை அப்படியே சாப்பிட்றனா கூட குட்டீஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம கட்லெட்டாக நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போது நம்ம தேவைக்கேற்ப சைஸில் நம்ம உருட்டி வச்சுக்கலாம். அது நம்ம இஷ்டம்தாங்க. இதுக்கு நான் ஒரு நாலஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்லேயே தான் செய்ய போகிறோம். ஆனால் அதையும் இதையும் டிப் பண்ணி நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக செய்ய போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்ய போகிறோங்க. ப்ரெட்டை மட்டும் ஓரங்களை நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓரங்களை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம நீட்டாக ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ இந்த ஒவ்வொரு ஸ்லைஸ் ப்ரெட்டையும் தண்ணியில் அப்படியே டிப் பண்ணி வெளியில் எடுத்து உள்ளங்கையில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. நல்லா அமுக்கிடுங்க. தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் ஆகணும். கை எடுக்காமல் நல்லா அமுக்கி எடுத்துருங்க. அந்த தண்ணி எல்லாமே வெளியில் போயிடணுங்க. அதே மாதிரி உள்ளே போட்டு முக்கி நம்ம எடுக்கும்போது உடனே எடுத்துடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தா ப்ரெட் அப்படியே ஊறிடும். போட்ட உடனே வெளியில் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. இப்போது ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே வச்சு கவர் பண்ணிடுங்க. நல்ல சின்ன உருண்டையாகவும் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் உருட்டிடலாம். உங்கள் பிரெட் ஸ்லைஸ்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாம். சாண்ட்விச் ப்ரெட்டாக இருந்ததுன்னா நல்லா பெருசாக உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஸ்மால் ப்ரெட்டாக இருந்தாலும் சைஸ் ப்ரெட்டாக இருந்தால் கூட நீங்கள் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகளை உருட்டி நீங்கள் இதே மாதிரி தண்ணியில் டிப் பண்ணி எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் உடனே நீங்கள் உருண்டையை வச்சு நீங்கள் உருட்டிட்டிங்கன்னா நல்லா மோல்ட் ஆகிடுங்க. பாருங்கள், ரொம்ப சுலபமாக நீங்கள் செஞ்சிடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே உருட்டி அதே மாதிரி எடுத்து நம்ம வெளில வச்சுக்கலாம். நிறைய பேர் கட்லெட் செய்யும்போது மைதா தனியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, பிரெட் க்ரம்ஸ் தனியாக வச்சுருப்பாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த ப்ராசஸ். அதுக்கு பதிலாக இதே மாதிரி ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம செஞ்சிடலாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப குறைவான ஐட்டம்ஸை வச்சு சீக்கிரம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போது நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மிதமான எண்ணெய் சூடாக இருக்கணும். ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சூடாக்குனதுக்கப்புறம் இதை அப்படியே உள்ளே போட்டுட்டு நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம தண்ணி எல்லாத்தையுமே ஸ்குவீஸ் பண்ணி வெளியில் எடுத்துட்டோம். எண்ணெயும் உங்களுக்கு ரொம்ப குடிக்காதுங்க. அதே மாதிரி நம்ம பிரெட் க்ரம்ஸை வச்சு நம்ம உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த ப்ராசஸும் நம்மளுக்கு இல்லை. ப்ரெட்டை வச்சு நம்ம ரோல் பண்ணனால நல்ல கிறிஸ்பியான ஒரு லேயர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொட்டேட்டோ கார்ன் வச்சோம் பார்த்தீங்களா, இது கூட ஒரு சின்ன க்யூப் வந்துட்டு நீங்கள் சீஸ் கூட சேர்த்துக்கலாம். அது சீஸை வந்து சென்டரில் வச்சுட்டு அப்படியே மோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டை வச்சு ரோல் பண்ணுங்கள். இதே மாதிரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்தோன்னா அது அப்படியே நூல் நூலாக குழந்தைங்களுக்கு வர மாதிரி இருக்கும். சீஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஒரு ஃபீல் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். நல்லா ரிச்சான ஸ்நாக்காகவும் இது இருக்குங்க. இதை சாஸ் கூட வச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கும் கூட ரொம்ப ரொம்ப இது பிடிக்குங்க. பேக்கரியில் நிறைய இடத்துல இந்த ரோல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் ஆறி போயிருக்கும். அதே ரோலை நம்ம நிறைய விலை கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது நல்லா சுட சுட கிறிஸ்பியாக அதே மாதிரி நல்ல புது எண்ணெயில் போட்டு எடுத்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு ஹெல்த்தியாக ஒரு ஃபுட்டை கொடுத்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு snacks சாப்பிட்ட ஃபீலிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொட்டேட்டோ கார்ன் இதெல்லாம் வேக வச்சு வச்சா மட்டுமே உங்களுக்கு போதுங்க. நீங்கள் ப்ரெட் இருந்ததுன்னா இது ஈஸியாக ரோல் பண்ணி அப்போவே சட்டுன்னு குழந்தைங்களுக்கு பொரித்து கொடுத்துடலாம். நல்லா சுட சுட சாப்பிடுவாங்க, ரொம்ப ஆசையாகவும் சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லணும். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் அழுத்திருங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங். பாய்.